வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமியிலிருந்து ஜோதிட சுஸ்பதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஒன்பதாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். ஏற்கனவே லக்கணம் 2 3 4 5 6 7 8 வரைக்கும் நிற்கிற பலன்கள் பற்றி போட்டாச்சு. இன்றைய தலைப்பு ஒன்பதாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அவருடைய பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயன்படலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government approved 1 year diploma in astrology BSS ஆக படிக்கலாம். அட்மிஷன் நடைபெறுகிறது. வாங்க இப்ப தலைப்புக்குள்ள போகலாம். ஒன்பதாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் நேர்மையானவராகவும் அறிவாளியாகவும் மக்களால் போற்றப்படுபவராகவும் இருப்பார். அதிர்ஷ்டம் தேடி வரும். வாழ்க்கையில் முன்னேற்றங்களை காண்பார். அரசரால் கௌரவிக்கப்படும் பெருமை பெற்றவர். பிதுர் சொத்துக்கள் கிடைக்கும். தந்தையால் சகல உதவிகளையும் பெறுவார். ஒன்பதாம் அதிபதி இரண்டில் நின்றால் ஜாதகர் அனைவரிடமும் அன்பாய் இருப்பார். அறிவுபூர்வமான சிந்தனையாளர். செல்வ விருத்தி, கல்வி விருத்தி ஆகியன ஏற்படும். அதனால் சமூகத்தில் புகழ் உடையவர். மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலை ஆகும். புத்திரர்களால் ஆதாயம் பெறுவார். ஒன்பதாம் அதிபதி மூன்றில் இருந்தால் ஜாதகர் நேர்மையானவர், அறிவாளி, செல்வந்தர். உடன் பிறப்புகளால் நன்மை, பித்ருதோஷம் உண்டு. மூதாதையர் சொத்துக்களை அனுபவிக்க முடியாத நிலை ஏற்படும். ஒன்பதாம் அதிபதி நான்கில் நின்றால் ஜாதகர் தாய் தந்தை மேல் பக்தி உடையவராக இருப்பார். பெரும் செல்வம் வந்து சேரும். வீடு, மனைகள், வாகனம் இவற்றில் மூலம் மகிழ்ச்சியை அனுபவிப்பார். சில சமயங்களில் வீடு மனைகளை படுத்த முடியாமல் போகும். ஒன்பதாம் அதிபதி ஐந்தில் நின்றால் ஜாதகர் பிள்ளைகளால் முன்னேற்றம் அடைவார். நெஞ்சில் வீரமும் நம்பிக்கையும் உடையவர். மூத்தோர்களை மதித்து நடப்பார். சிறப்பான கல்வி பெற்றிருப்பார். தந்தை வழி சொத்தை அனுபவிப்பார். அரசு பதவி கிடைக்கும். சிறந்த பக்திமான். ஆலயங்களை உருவாக்கும் பேறு பெற்றவர். ஒன்பதாம் அதிபதி ஆறில் நின்றால் ஜாதகருக்கு தாய் வழி சொத்தால் நன்மை இருக்காது. கடன் மூலம் இழப்பு ஏற்படும். பகைவர்களால் எப்போதும் தொல்லை. வாழ்வில் குறைவான முன்னேற்றமே இருக்கும். புகழுக்கு பங்கம் ஏற்படும். புத்திர தோஷம் உண்டு. ஒன்பதாம் அதிபதி ஏழில் நின்றால் ஜாதகர் திருமணத்திற்கு பின் மகிழ்ச்சியை அனுபவிப்பார். சிறந்த மனைவி வாய்ப்பார். நேர்மையினால் புகழ் அடைவார். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல நண்பர்களை கொண்டவர். மக்கள் செல்வாக்கு உண்டு. ஒன்பதாம் அதிபதி எட்டில் நின்றால் ஜாதகர் வாழ்வில் அவ்வளவாக முன்னேற்றம் இருக்காது. மூத்த உடன் பிறப்புகளால் பிரச்சனை. தந்தைக்கு நோய். தந்தையின் சொத்துக்கள் பிறரால் அபகரிக்கப்படும். புகழுக்கு பங்கம் ஏற்படும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் நின்றால் ஜாதகர் அதிகமான அதிர்ஷ்டமுடையவர். ஒழுக்கம், உடல் அழகு பெற்றவர். தந்தைக்கு தீர்க்கமான ஆயுள். உடன் பிறப்புகளால் சந்தோஷம். தான தர்மம் செய்பவர். சமூகத்தில் புகழோடு இருப்பவர். ஒன்பதாம் அதிபதி பத்தில் நின்றால் அரசருக்கு இணையான புகழோடும் செல்வாக்கோடும் ஜாதகர் வாழ்வார். அமைச்சர், தளபதி போன்ற உயர்ந்த உத்தியோகங்களை வகிக்க தகுதி பெற்றவர். நேர்மை குணம் உடையவர். அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடியவர். தான தர்மம் செய்பவர். ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் பணவரவு செலவுகளால் ஜாதகர் பெருத்த லாபம் அடைவார். மூத்தோர்களை மதித்தல், நேர்மையான நடவடிக்கை இவற்றால் புகழ் பெறுவார். மூத்த சகோதரத்தில் மிகுந்த மரியாதை உடையவர். ஆனால் தந்தைக்கு பீடை ஏற்படும். ஒன்பதாம் அதிபதி 12இல் நின்றால் ஜாதகர் அதிக செலவுகளால் ஏழ்மை நிலை அடைவார். அதிர்ஷ்டம் என்பது இருக்காது. தகப்பன் வழி சொத்துக்கள் பறிபோகும். நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஒன்பதாம் அதிபதி 12 அவயங்களில் நிற்கும் பலன்கள் பார்த்தோம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் ஒன்பதாம் அதிபதி எந்த பாவங்களில் இருக்கிறார் என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற பலன்களை அனுபவிக்குமாறு, தங்கள் வாழ்வில் ஏதேனும் மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் மாற்றம் செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.